ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கா. தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிறை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும், அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா. அன்னைக்கு வந்து சிரார்த்தம் பண்ணும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு, அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது. ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகால பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கும். அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்தை செய்யுங்க. இந்த வாரத்தில் ஏகாதசி வருது. ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி.
இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதும், அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிறதும், ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததேயானால், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், உடல்நலம் குன்றியவர்கள் இவாள்லாம் இருந்தாலேயானால் அவளுக்கு வந்து இந்த சுஜ்ஜி இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும், அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும், அன்றைக்கி பெருமாளை போய் சேவிச்சுட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும். அதாவது துவாதசி அன்றைக்கி தான் வந்து அந்த தீர்த்தத்தையே சாப்பிட்ணும் பொதுவாகவே. ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோம் வேணால் ஏகாதசியினுடைய விரதம் கலைஞ்சதாக கணக்கு. பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சீனியர் சிட்டிசன்ஸு, அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாள்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது. உடல்நிலை கருதி சில அவர்களுக்கெல்லாம் சின்ன குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மேஷம், மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சனத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன். அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும், அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வந்து ஆட்சி பெற்று போகிறார். எங்கே அப்படின்னா செவ்வாயினுடைய இன்னொரு வீடான மேஷத்தில் ஆட்சி பெற்று போகிறார். பெரிய ஏற்றமான காலம், புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா செவ்வாய் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர குருவும் வந்து ஆறாம் இடத்துலேருந்து செவ்வாயை பார்க்குறார், ராசிநாதனை பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அதாவது உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் குறையும், வேலை பளு அதிகமாகும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அதன் மூலியமாக பிரச்சனை வரும். ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பட்டுன்னு பேசிடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து அதற்காக வருத்தப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவியெல்லாம் எடுத்து கொண்டு வர தரா மாதிரி கொண்டு வந்து பயங்கர ஹைட்டில் கொண்டு போவார். தட்டால்னு அது கம்மியாகும். அதனால் ஜாகிரதையாக இருங்க, அதன் பின்னாடி ஓடாதீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தாலேயானால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட, மருந்து சம்பந்தப்பட்ட, இந்த மருத்துவ உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து மைனிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவா, அந்த மைனிங் சம்பந்தப்பட்ட இதுலேருந்து பார்த்தோம்னா அந்த இது என்ன சொல்கிறது, அந்த மினரல்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சமையல் கலை வல்லுநர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதுவும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். அது வந்து ரெண்டாம் தேதி மாலை வந்து ஒரு அஞ்சு அஞ்சே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்பந்தம், தொழில் காரகன் பத்தாம் அதிபதியும் தனஸ்தானத்தில் இருக்கார். குருவினால் பார்க்கப்படுறார், தனக்காரகனால் பார்க்கப்படுறார். பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. அதனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. எங்கிருந்தாவது பணம் உள்ளே வந்துகிட்டே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாயும், அதாவது சந்திரனும் கேதுவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கார். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது அஞ்சாந்தேதி கார்த்தாலிருந்து ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோன்னா உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க. தந்தையின் இருந்த ஊர், தந்தையார் பாட்டனார், தந்தையினுடைய அப்பா அம்மா, அதோட அவருடைய பாட்டனார் இருந்த சொந்த இடத்துக்கு போயிட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோவிலில் போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். எப்போ அப்படின்னா ஏழாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே ராசியிலேயே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், அதை தவிர உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரம் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.